தொல்காப்பியம் பனம்பாரனார் பாடிய சிறப்புப் பாயிரம்.
வடவெங்கடம் தென்குமரியாயிடை தமிழ் கூறும் நல்லுலகத்து வழக்கும் செய்யுளும் ஆயிரு முதலின் எழுத்தும் சொல்லும் பொருளும் நாடி செந்தமிழ் இயற்கைச் சிவணிய நிலத்தொடு முந்து நூல் கண்டு முறைப்பட எண்ணி புலந்தொகுத்தோனே. போக்கரு பனுவல் நிலந்தரு திருவிற்பாண்டியன் அவயத்து அரங்கரை நாவின் நான்மறை முற்றிய அதங்கோட்டு ஆசார்க்கு அரில்தபத் தெரிந்து மயங்கா மரபின் எழுத்து முறை காட்டி மல்கு நீர் வரைப்பின் ஐந்திரம் நிறைந்த தொல்காப்பியன் என தன் பெயர் தோற்றி பல்புகழ் நிறுத்த படிமையோனே.
எழுத்து அதிகாரம் நூல் மரபு.
எழுத்து எனப்படுப அகரம் முதல் நகர இருவாய் முப்பகுது என்ப சார்ந்து வரல் மரபின் மூன்று அலங்கடையே. அவைதாம் குற்றியலிகரம் குற்றியலுகரம் ஆய்தம் என்ற முப்பாற் புள்ளியும் எழுத்து ஓரன்ம. அவற்றுள் ஆ இ உ ஏ ஓ என்னும் அப்பாலைந்தும் ஓரளவு இசைக்கும் குற்றெழுத்து என்ப. ஆ இ உ ஏ ஐ ஓ ஔ என்னும் அப்பால் ஏழும் ஈரளவு இசைக்கும் நெட்டெழுத்து என்ப. மூவளவு இசைத்தல் ஓரெழுத்து என்றே நீட்டம் வேண்டின் அவ்வளவுடைய கூட்டி எழுதல் என்மனார் புலவர். கண் இமை நொடியன அவ்வே மாத்திரை நுண்ணிதின் உணர்ந்தோர் கண்டாரே. ஔகார இருவாய் பன்னீரெழுத்தும் உயிரென மொழிப. நகார இருவாய் பதினெழுத்தும் மெய்யன மொழிப.
மெய்யொடு இயையினும் உயிரியல் திரியா மெய்யின் அளபே அரையென மொழிப. அவ்வியல் நிலையும் ஏனை மூன்றே. அரை அளவு குறுகல் மகரம் உடைத்தே இசையிடன் அருகும் தெரியும் காலை. உட்பெரு புள்ளி உருவாகும்மே மெய்யின் இயற்கை புள்ளியொடு நிலையல். எகர ஒகரத்து இயற்கையும் அற்றே. புள்ளி இல்லா எல்லா மெய்யும் உரு உருவாகி அகரமோடு உயிர்த்தலும் ஏனை உயிரோடு உருவு திரிந்து உயிர்த்தலும் ஆயீரியல உயிர்த்தல் ஆறே. மெய்யின் வழியது உயிர் தோன்று நிலையே. வல்லெழுத்து என்ப காச்சாட்டா தா பாரா. மெல்லெழுத்து என்ப ஞா ஞா நா நா மா ந. இடையெழுத்து என்ப யாரா லா வாழாளா. அம்மூவாறும் வழங்கு இயல் மருங்கின் மெய்ம்மயக்கு உடனிலை தெரியும் காலை. டாரா லாளா என்னும் புள்ளி முன்னர் காச்சாப என்னும் மூயெழுத்து உரிய. அவற்றுள் லஹான் முன்னர் ய வாவும் தோன்றும். ஞா ஞா நா நா மா ந எனும் புள்ளி முன்னர் தம் தம் மிசைகள் ஒத்தன நிலையே. அவற்றுள் நா நஹான் முன்னர் காச்சா ஞாப மாயாவா ஏழும் உரிய. ஞான மா வ என்னும் புள்ளி முன்னர் யகான் நிற்றல் மெய் பெற்றன்றே. மகான் புள்ளி முன் வவ்வும் தோன்றும். யாராழ என்னும் புள்ளி முன்னர் முதல் ஆகு எழுத்து நகரமொடு தோன்றும். மெய்நிலை சுட்டின் எல்லா எழுத்தும் தம்முன் தாம் வரூஉம் ராழ அலங்கடையே. அ இ உ அம் மூன்றும் சுட்டு ஆ ஏ ஓ அம் மூன்றும் வினா.
அளவு இறந்து உயிர்த்தலும் ஒற்று இசை நீடலும் உளையன மொழிப இசையொடு சிவணிய நரம்பின் மறைய என்மனார் புலவர்.
இனி வருவது மொழி மரபு.
குற்றியலிகரம் நிற்றல் வேண்டும். யாயன் சினைமிசை உரையசைக் கிளவிக்கு ஆவயின் வரூஉம் மகரம் ஊர்ந்தே புணரியல் நிலையிடைக் குறுகலும் உரித்தே உணரக் கூறின் முன்னர்த் தோன்றும். நெட்டெழுத்து இம்பரும் தொடர்மொழியீற்றும் குற்றியலுகரம் வல்லாறு ஊர்ந்தே இடைப்படின் குறுகும் இடனுமாறுண்டே. கடப்பாடு அறிந்த புணரியலான. குறியதன் முன்னர் ஆய்தப் புள்ளி உயிரொடு புணர்ந்த வல் ஆரன் மிசைத்தே. ஈறு இயல் மருங்கினும் இசைமை தோன்றும். உருவினும் இசையினும் அருகித் தோன்றும். மொழிக்குறிப்பு எல்லாம் எழுத்தின் இயலா ஆய்தம் அஃகாக் காலையான. குன்றிசை மொழிவயின் நின்றிசை நிறைக்கும் நெட்டெழுத்து இம்பர் ஒத்த குற்றெழுத்தே. ஐ ஔ என்னும் ஆயீர் எழுத்திற்கு இகர உகரம் இசை நிறைவாகும். நெட்டெழுத்து ஏழே ஓரெழுத்து ஒரு மொழி. குற்றெழுத்து ஐந்தும் மொழி நிறைபு இலவே. ஓரெழுத்து ஒரு மொழி, ஈரெழுத்து ஒரு மொழி, இரண்டு இறந்து இசைக்கும் தொடர்மொழி உளப்பட மூன்றே மொழிநிலை தோன்றிய நெறியே. மெய்யின் இயக்கம் அகரமொடு சிவணும். தம்மியல் கிளப்பின் எல்லா எழுத்தும் மெய்ந்நிலை மயக்கம் மானம் இல்லை. ய ர ழ என்னும் மூன்றும் முன் ஒற்ற க ச த ப ங ஞ ந ம ஈரொற்று ஆகும். அவற்றுள் ரகார ழகாரம் குற்றொற்று ஆகா. குறுமையும் நெடுமையும் அளவின் கோடலின் தொடர்மொழியெல்லாம் நெட்டெழுத்து இயல. செய்யுள் இறுதி போலும் மொழிவயின் நகார மகாரம் ஈரொற்று ஆகும். நகாரை முன்னர் மகாரம் குறுகும். மொழிப்படுத்து இசைப்பினும் தெரிந்து வேறு இசைப்பினும் எழுத்து இயல் திரியா என்மனார் புலவர். அகர இகரம் ஐகாரமாகும். அகர உகரம் ஔகாரமாகும். அகரத்து இம்பர் யகரப் புள்ளியும் ஐ என் நெடுஞ்சினை மெய்பெறத் தோன்றும். ஓர் அளபு ஆகும் இடனுமாறுண்டே தேரும் காலை மொழிவயினான. இகர யகரம் இறுதி விரவும். பன்னீர் உயிரும் மொழி முதல் ஆகும். உயிர்மெய் அல்லன மொழி முதல் ஆகா.
க த ந ப ம எனும் ஆவைந்து எழுத்தும் எல்லா உயிரொடும் செல்லுமார் முதலே. சகரக் கிளவியும் அவற்றோரற்றே அ ஐ ஔ எனும் மூன்றலங்கடையே. உ ஊ ஓ ஓ என்னும் நான்குயிர் வ என் எழுத்தொடு வருதல் இல்லை. ஆ ஏ ஓ எனும் மூவுயிர் ஞகாரத்து உரிய ஆவோடு அல்லது யகரம் முதலாது. முதலாயன தம் பெயர் முதலும். குற்றியலுகரம் முறைப்பெயர் மருங்கின் ஒற்றிய நகரமிசை நகரமொடு முதலும்.
முற்றியலுகரமொடு பொருள் வேறுபடாது அப்பெயர் மருங்கின் நிலையியல்லான. உயிர் ஔ எஞ்சிய இறுதியாகும். க வ போடு இயயின் ஔவும் ஆகும். ஏ என வரும் உயிர் மெய்யீறு ஆகாது. ஒவ்வும் அற்றே ந அலம் கடையே. ஏ ஓ எனும் உயிர் ஞகாரத்து இல்லை. உ ஊகாரம் ந வவொடு நவிலா. உச்சகாரம் இருமொழிக்கு உரித்தே. ஒப்பகாரம் ஒன்று என மொழிப இருபயின் நிலையும் பொருட்டாகும்மே. எஞ்சிய எல்லாம் எஞ்சுதல் இலவே. ஞ ண ந ம ந ய ர ல வ ழ ள என்னும் அப்பதினொன்றே புள்ளி இறுதி. உச்சகாரமொடு நகாரம் சிவணும். உப்பகாரமொடு ஞகாரையும் மற்றே அப்பொருள் இரட்டாது இவணையான. வகரக் கிளவி நான்மொழியீற்றது. மகரத் தொடர்மொழி மயங்குதல் வரைந்த நகரத் தொடர்மொழி ஒன்பது என்ப. புகர் அறக்கிளந்த அஃறிணை மேன.